ஏசாயா பதினெட்டாம் ஆறாம் முதலாம் வசனம் முதல் ஏழாம் வசனம் வரை எத்தியோப்பியாவின் நதிகளுக்கு அக்கறையிலே நிழலிடும் செட்டைகள் உடையதும் கடல் வழியாய் தண்ணீர்களின் மேல் நாணல் படவுகளிலே ஸ்தானாதிபதிகளை அனுப்புகிறதுமான தேசத்துக்கு ஐயோ வேகமான தூதர்களே நெடுந்தூரமாய் பரவி இருக்கிறதும் சீரைக்கப்பட்டதும் துவக்க முதல் இதுவரைக்கும் கெடியராயிருந்ததும் அளவிடப்பட்டதும் மிதிக்கப்பட்டதும் நதிகள் பாலாக்குகிறதுமான ஜாதி அண்டைக்கு போங்கள் பூச்சக்கரத்தில் இருக்கிறவர்களும் தேசத்து குடிகளும் ஆகிய நீங்கள் எல்லாரும் மலைகளின் மேல் கொடியேற்றப்படும் போது பாருங்கள் எக்காலம் ஊதப்படும் கேளுங்கள் நான் அமர்ந்திருந்து பயிரின் மேல் காயும் காந்தியுள்ள வெயிலைப் போலவும் அறுப்பு காலத்து உஷ்ணத்தில் உண்டாகும் பனி மேகத்தைப் போலவும் என் வாசஸ்தலத்திலிருந்து கண்ணோகுவே நின்று கத்தர் என்னுடனே சொன்னார் திராட்சை செடிகள் அறுப்புக்கு முன்னே பூப்புத்து முற்றி காய்கிற காய்கள் பிஞ்சாய் போதே அவர் அறிவாள்களினாலே கப்பு கவர்களை அறுத்து கொடிகளை எறிந்து அகற்றி போடுவார் அவைகள் ஏகமாய் மலைகளின் பட்சிகளுக்கும் பூமியின் மிருகங்களுக்கும் விடப்படும் பட்சிகள் அதின் மேல் கோடை காலத்திலும் காட்டு மிருகங்கள் எல்லாம் அதின் மேல் காலத்திலும் தங்கும் அக்காலத்திலேயே நெடுந்தூரமாய் பரவி இருக்கிறதும் துவக்க துவக்கம் முதல் இதுவரைக்கும் கெடியாய் இருந்ததும் அளவிடப்பட்டதும் மிதிக்கப்பட்டதும் நதிகள் பாலாக்குகிறதுமான ஜாதியானது சீனிகளின் கத்தரின் நாமம் தங்கும் ஸ்தலமாகிய சியோன் மலையில் சீனிகளின் கத்தருக்காக காணிக்கையாக கொண்டு வரப்படும் ஏசாயா பன்னெண்டாம் அதிகாரம் முடிந்தது